முப்பத்தி ஏழாவது நாளுடைய கவன சிந்தனைகள். தேவனின் செயல்களை நான் செய்வதற்கான என்னுடைய பணி என்ன? இயேசுவை விசுவாசிப்பது. இயேசு அற்புதமாக ஐந்தாயிரம் பேருக்கு உணவளித்து அடுத்த நாள் அந்த கூட்டத்தில் சில பேர் அவரை தேடி எதிர்கரைக்கு வந்தார்கள். அவர்கள் பேசியதை இந்த இந்த நாளிலே அந்த உரையாடலை கேட்டேன். இயேசுவின் குரல் எனக்கு தெளிவாக வந்தது. அது யோவான் ஆறுல இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதுல இருக்குது. அப்பொழுது அவர்கள் அவரை பார்த்து, தேவனுக்குரிய செயல்களை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்குரிய செயல்களாக இருக்கிறது என்றார். அந்த என்எல்டி என்ற அந்த டிரான்ஸ்லேஷன்ல உங்களிடத்துல நேரடியாக பேசுகிற மாதிரி அந்த மொழிபெயர்ப்பு இருக்கு. அதுல அதுல எப்படி இருக்குது? இயேசு அவர்களிடம், தேவன் உங்களிடமிருந்து விரும்பும் ஒரே செயல் இதுதான், தேவன் அனுப்பியவரை இயேசுவை நம்புங்கள், விசுவாசியுங்கள் என்று சொன்னார். பரிசுத்த ஆவியின் வரங்கள் மூலம் தேவனுடைய வல்லமை மிக்க செயல்களை நாம் செய்ய விரும்புகிறோம் என்று பல பேர் அறிக்கை செய்தோம் கடந்த நாட்கள்ல. அது மிகவும் நல்லது. நம் எப்பொழுதெல்லாம் நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய இலக்கை வைத்திருக்கிறோமோ, ஒரு புதிய தொழிலை தொடங்குவது, அது புதிய வேலையை பெறுவது, இப்படி புதிய இலக்கை வைக்கும்போது இதை நம்ம அறிவிக்கும் போதெல்லாம் அடுத்ததாக நம்ம யோசிப்பது இதுதான்: இந்த இலக்கை அடைய நான் இப்போது என்ன செய்ய வேண்டும், நான் என்ன வேலைகளை முடிக்க வேண்டும்? இந்த ஒரு மனப்பாங்கோடு தான் அந்த அந்த கூட்டம் இயேசுவை அதே கேள்வியை கேட்டார்கள். நாம் அனைவரும் கூட இதே போன்ற சூழ்நிலையிலே இல்லையா? இப்போ நாம் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் அற்புதங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இப்போது நாம் தேவனுக்குரிய செயல்களை நடப்பிக்கும்படி விரும்புகிறோம். அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள், குணப்படுத்துதல் மற்றும் பலவற்றை செய்ய விரும்புகிறோம். அதனால் நம்முடைய மாம்சீகத்திலே நம்மை நாமே கேட்டுக்கொள்கிறோம், நமது பங்கு என்ன, நான் என்ன செய்ய வேண்டும்? செய்ய வேண்டிய விஷயங்களின் பட்டிய பட்டியல்களை ஆண்டவர் கொடுத்தால் அது நம்மை மிகவும் மகிழ்ச்சி அடைய செய்யும். நாலு நாள் உபவாசம் இரு, தினமும் காலையில ஒரு மணி நேரம் ஜெபி, ஒவ்வொரு நாளும் மூணு புது ஆத்துமாக்களை அல்லது மருத்துவமனையில போய் நாலு நோயாளிகளை பார் என்றெல்லாம் அவர் பட்டியல் கொடுத்தால் நாம் அதை செய்யலாம். அது தெளிவாகவும் குறிப்பிட்டதாகவும் இருக்கும் இல்லையா? ஆனால் இயேசு நமக்கு மிகவும் எளிமையான ஒன்றை சொல்லுகிறார், அவரை விசுவாசி, அவ்வளவுதான். இயேசுவை விசுவாசிக்கும் போது அவர் நம்மை அற்புதங்களையோ அவருடைய செயல்களையோ செய்ய அனுப்புவதற்கு முன்பாகவே அந்த விசுவாசத்திலே நமக்கு ஒரு ஒரு வித ஒரு விசேஷமான குறிப்பிட்ட அமைதியும் சமாதானமும் இருக்கிறது. இந்த ஆழ்ந்த விசுவாசத்தினாலே மாம்சீக மனதில் இருக்கிற பதட்டம், இந்த இன்செக்யூரிட்டி, பாதுகாப்பின்மை, இதெல்லாம் வெல்லப்படுகிறது. இது ஒரு வேறு ஒரு சிந்தனை முறை, வேறு ஒரு லாஜிக் இதுல இருக்குது. விசுவாசத்தின் சிந்தனை முறை, விசுவாசத்தின் லாஜிக் என்னன்னா, அந்த அது எனக்கு சொல்லுவது, என் இதயத்துக்கு சொல்லுவது தான் இந்த விசுவாசத்தின் லாஜிக்.
யா கேளு, எல்லாவற்றையும் செய்பவர் இயேசுவே, எல்லா மகிமையும் பெறுபவர் அவர்தான், அவர்தான் என்னை அனுப்புகிறார். நான் நான் விரும்புவது எல்லாமே அவருடைய வழியிலே நான் நிற்கக்கூடாது, தடையாக இருக்கக்கூடாது. அது பெரிய பெரிய கஷ்டம் கிடையாது. அவர் அவர் பேசும்போது நீ நகர்ந்துக்க, அவரை பேச விடு. அவர் எனக்கு ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை கொடுக்கும்போது நான் செய்ய வேண்டியது அவர் சொல்லி அறிவுறுத்துதலை பின்பற்றணும். அவர் இப்படி சொன்னாரா, இதை சொல்லு சொல்லிடணும். அதுல என்னுடைய சொந்த விளக்கங்களை சேர்க்கக்கூடாது. அந்த அவர் சொல்லுவதை நான் முழுமையாய் புரிந்து கொண்டாலும் சரி, அதனுடன் உடன்பட்டாலும் சரி, இந்த வார்த்தை ஆவியானவரால் கொடுக்கப்பட்ட அந்த நபரிடத்துல அதை நீ பேசணும். அதோடு எனது பொறுப்பு முடிகிறது. கேட்பவரை நம்ப வைப்பது அல்லது கண்டிப்பது தேவ ஆவியானவர். அவரால் மட்டுமே தீர்க்க தரிசனத்தை உண்மையாக்கவும் முடியும், உன்னால முடியாது. அவர் எனக்கு கொடுக்கும் தீர்க்க தரிசன வார்த்தைகளை நான் இப்படிதான் கையாளுகிறேன் என் வாழ்க்கையில முப்பது வருஷமாக. நான் எந்த ஒரு மன அழுத்தத்தையும் எடுத்துக்கொள்வதில்லை. சில நேரங்களிலே அந்த செய்தியில ஒரு பாரம் இருக்கும். ஆனா அந்த பாரம் அந்த பாரம் என்னன்னா அது என்னை பற்றியதல்ல, அது தேவனுடைய செய்தியையும் அது கேட்பவரையும் பற்றியது. நான் அதை சொன்ன பிறகு நான் முன்னே செல்கிறேன். அதை பற்றி நான் இரண்டாவது முறை யோசிப்பதில்லை. அது எவ்வளவு பயனுள்ளதாக இருந்து சிலரிடமிருந்து நான் கேள்விப்பட்டால் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இருந்த போதிலும் திரும்பி வரா வராதவர்களை பற்றி நான் ஆச்சரியப்படுவதும் இல்லை, யோசிப்பதும் இல்லை. விசுவாசம் மட்டுமே முக்கியம். குணப்படுத்தும் வரத்தை பற்றியும் இதே போன்ற ஒன்றை எனக்கு நான் சொல்ல முடியும். இருப்பினும் குணப்படுத்துதல் தாமதமாகும் போது அல்லது நான் நடக்காமல் இருக்கும் போது நான் எனக்கு க எனக்கு காருண்யம் இருக்குது, அதை நான் புரிந்து கொள்ளுகிறேன். ஆனாலும் இயேசுவின் மீதான விசுவாசம் மட்டுமே முக்கியம். என் அதுவே என்னை மற்றவர்களுக்கு ஊழியம் செய்ய வைக்கிறது. அந்த விசுவாசம் மட்டுமே முக்கியம். மக்கள் எதிர்பார்ப்பதை பெறாத போது எல்லா மகிமையும் நான் அவருக்கு திருப்பி விடுகிறதுனால அடுத்த படியை காட்டும்படியாக நான் கர்த்தரிடத்துல கேட்பேன். நான் அவரிடம் தன்னை பற்றி உங்களை பத்தி எனக்கு விளக்கி சொல்லுங்க, ஏன் இது நடக்கலைன்னு நான் கேட்க மாட்டேன், சொல் அவரும் சொல்ல மாட்டார். சர்வ வல்லமையுள்ள தேவன் தன்னை குறித்து யாருக்கும் விளக்க தேவையில்லை, விளக்கவும் மாட்டார். இயேசுவின் மீதான எனது விசுவாசம் மட்டுமே முக்கியம். ஆமென்.